மகேந்திரவர்மாவுக்கு பிறகு பட்டத்துக்கு வந்தவன் நரசிம்மவர்மா. அவனிடம் சேனாதிபதியாகியிருந்த மாமாத்திர பிராமணரான பரஞ்சோதிதான் அப்புறம் சிவனடியாராக ஆகி சிறுத்தொண்டர் என்ற நாயனார் ஆனது. அவரை சோதிப்பதற்காக ஈஸ்வரனே வடதேசத்து பைரவ உபாசகர் ரூபத்தில் வந்து பிள்ளைக்கறி படைக்கச் சொன்னார். உன்னுடைய பிள்ளையை கறி பண்ணி போடு என்று அவர் சொல்லவில்லை. ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளையாக உள்ள ஒரு நர பசுவை பாகம் பண்ணி போட்டால் அதைத்தான் நாம் சாப்பிடுவது. 6 மாசத்துக்கு ஒரு தரம்தான் நமக்கு சாப்பாடு. அது இந்த தினம் என்று சொன்னார். உக்கிர வழியில் ஆனாலும் சிவ உபாசகராக இருக்கப்பட்ட ஒருவர் எங்கேயோ வடதேசத்தில் இருந்து 6 மாசம் சாப்பிடாமல் இருந்துவிட்டு இன்று நம் அகத்துக்கு வந்து இப்படி கேட்கிறார். நமக்கு ஏக புத்திரனே இருக்கிறான், அதனால் நாம் வேறே யாரோ பிள்ளையை பிடித்து வரப்போவானேன் என்று சிறுதொண்டர் நினைத்தார். நினைத்த அப்புறம் கொஞ்சம் கூட தயங்கவில்லை. அவருடைய பத்னி பிள்ளையை பெற்ற தாய், அவளும் தயங்கவில்லை. பைரவர் சொல்லியிருந்தபடியே சீராளன் என்ற அவர்களுடைய ஏக புத்திரனான 5 வயசு பிள்ளையை அந்த அம்மாள் பிடித்து கொள்ள சிறுதொண்டர் அறிந்து அப்புறம் பாகம் பண்ணி அதிதிக்கு படைத்தார்கள். ஆனால் அது தங்கள் பிள்ளை என்று சொல்லவில்லை. பைரவர், நாம் தனியாக சாப்பிடுவதில்லை, அதனால் கூட உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு உன் புத்திரனை கூப்பிடும் என்றார். சுவாமியை நினைத்துக் கொண்டார் சிறுதொண்டர். உன் உபாசகர் இலையில் உட்கார்ந்து விட்டார், கூட சாப்பிட பிள்ளையை கூப்பிடச் சொல்கிறார். அவர் சொன்னபடி செய்ய வேண்டியது என் கடமை, கூப்பிடுகிறேன். அவர் கோபித்துக் கொண்டு எழுந்திருந்து போகாமல் சாப்பிட்டு பசியாரி போக பண்ணுவது உன் பொறுப்பு என்று பிரார்த்தித்துவிட்டு சீராளா வா என்று கூப்பிட்டார். உடனே நிஜமாகவே அந்த பிள்ளை ஓடி வந்தான். எல்லாம் சுவாமி ஆடிய நாடகம். புத்திர வாத்சல்யத்திற்கும் மேலே சிவனடியாரின் சேவையையே உயிராக மதித்த பெரும் தொண்டர் இந்த சிறு தொண்டர் என்று காட்டவே சுவாமி ஆடிய நாடகம் என்று தெரிந்தது. புஜங்க பிரயாதம் என்பதாக அடிக்கு 12 அக்ஷரங்கள் கொண்டதாக உள்ள விருத்தத்தில் ஆச்சாரியால் செய்துள்ள அநேக ஸ்தோத்திரங்களில் சிவபுஜங்கம் ஒன்று. அதில் ஒரு ஸ்லோகத்தில் உன்னை எப்படி பிரீதி கொள்ள செய்வது என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கோ பிரத்யாருக்கு துரோகம் செய்வதற்கு முடியவில்லை. நீயானால் கட்டின பெண்டாட்டிக்கும் பெற்ற பிள்ளைக்கும் பெற்றெடுத்த தகப்பனாருக்கும் துரோகம் செய்தவர்களுக்குத்தான் பிரசன்னமாகி அனுகிரகம் பண்ணியிருக்கிறாய் என்று நிந்தா ஸ்துதியாக வருகிறது. காந்தா துரோகி, சூத துரோகி, பித்ரு துரோகி என்று இதில் 3 நாயன்மார்களை குறிப்பிட்டிருக்கிறது. காந்தா துரோகி என்பவர் இயற்பகை நாயனார். ஈஸ்வரனே அடியார் வேஷத்தில் வந்து உன் பெண்டாட்டியை கொடு என்றபோது அப்படியே தத்தம் பண்ணியவர். இல்லையே என்னாத இயற் பகைக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகையில் சொல்கிறார். அப்புறம் அந்த கதையும் சிறுத்தொண்டர் சீராளன் கதை மாதிரியே சுவாமி விளையாடின சோதனை நாடகமாகி சந்தோஷமாகவே முடிகிறது. இயற்பகை நாயனார் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த வைஷ்யர் என்பது தவிர அவருடைய காலம் முதலியவை நமக்கு தெரியவில்லை.
அடுத்தாற்போல் சொன்ன சூத துரோகிதான் பிள்ளைக்கறி பண்ணி போட்ட சிறு தொண்டர். கிபி 7ஆம் நூற்றாண்டு மத்தியில் நரசிம்ஹவர்மா வாதாபி மேல் படையெடுத்து சாளுக்கிய ராஜாவை தோற்கடித்த போது இவர் சேனாதிபதியாக இருந்திருக்கிறார். அப்புறம் இவர் பெரிய சிவபக்தர் என்று நரசிம்மவர்மாவுக்கு தெரிந்து இவரை போய் சண்டையில் ஏவிக் கொண்டிருக்கிறோமே என்று வருத்தப்பட்டு இவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மரியாதையுடன் ரிட்டையர் பண்ணி நிறைய சம்பாவனை கொடுத்து அவருடைய ஊரான திருச்செங்காட்டாங்குடிக்கு அனுப்பி வைத்தான். அதற்கப்புறம்தான் அவருக்கு பிள்ளை பிறந்து கதையெல்லாம் நடந்தது. ஆகையால் சிறு தொண்டரின் காலமான 7ஆம் நூற்றாண்டின் பின்பாதிக்கு முன்னால் ஆச்சாரியாளின் அவதாரம் ஏற்பட்டிருப்பதற்கு இல்லை என்கிறார்கள். பித்ரு துரோகி என்றது சண்டிகேஸ்வரரை. அவர் பண்ணி வந்த சிவபூஜையில் பாலை குடம் குடமாக அபிஷேகம் செய்கிறாரே என்று அவருடைய பிதா ஆத்திரப்பட்டார். ஆத்திரத்தில் பால் குடத்தை காலால் உதைக்க வந்தார். உடனே அவருடைய காலையே சண்டிகேஸ்வரர் வெட்டினார். பரமசிவன் பிரத்யக்ஷமாகி இனிமேல் நானே உன் பிதா என்றார். அதுவரை விசார சர்மா என்ற பெயரில் இருந்து வந்த அந்த பிராமண இளைஞருக்கு சண்டிகேஸ்வரர் என்பதாக அப்போதுதான் பெயர் கொடுத்து சிவன் அடியார்களுக்கு எல்லாம் தலைவராக்கி தம் முடிமேல் இருந்த கொன்றை மாலையை எடுத்து சுவாமியே அவருக்கு சூட்டினார் என்ற கதை. பஞ்சமூர்த்திகளில் ஒருவராகவே சிவகுடும்பத்தில் இடம்பெற்றுவிட்டவர் சண்டிகேஸ்வரர். அவருடைய கதை எத்தனையோ யுகங்களுக்கு முற்பட்டது. அதனால் ஆச்சாரியால் கிமு 6ஆம் நூற்றாண்டு என்பதற்கு இந்த ரெஃபரன்ஸ் ஆக்ஷேபம் ஆகாது. ஆக்ஷேபம் அவர் சிறு தொண்டரை குறிப்பிட்டிருப்பதற்குத்தான். இரண்டு ராஜாக்களை வைத்து இன்னும் இரண்டு ஆக்ஷேபம் சொல்கிறார்கள். பூர்ணவர்மனை பற்றிய குறிப்பு. சூத்திரபாஷத்தில் ஓரிடத்தில் சத்துக்கும் அசத்துக்கும் இருக்கிற வஸ்துவுக்கும் இல்லாத வஸ்துவுக்கும் சம்பந்தம் காட்டுவது அசம்பாவிதம் என்று ஆச்சாரியால் சொல்லிக் கொண்டு போகும்போது பூர்ணவர்மனுக்கு பட்டாபிஷேகம் ஆவதற்கு முன்னால் ஒரு மலடியின் பிள்ளை ராஜாவாக இருந்தான் என்று வாஸ்தவமாக உள்ள பூர்வவர்மனை ஒரு காலம் இருக்க முடியாத மலடி மகனோடு சம்பந்தப்படுத்தி சொல்வது எத்தனை அசம்பாவிதம் என்று உவமை காட்டியிருக்கிறார். அவர் குறிப்பிடும் ராஜாவான பூர்ணவர்மன் யார்? அவனுடைய காலத்தை கண்டுபிடித்து விட்டால் அவனுக்கு சமகாலத்தவராகவோ பின்காலத்தவராகவோ இருந்திருக்கக்கூடிய ஆச்சாரியாளின் காலத்தை கண்டுபிடித்து விடலாம் என்று ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்கள். பூர்ணவர்மன் என்று பெயருள்ள இரண்டு ராஜாக்களை இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஃபார் ஈஸ்டில் தூர கிழக்கு நாடுகளில் பாரத கலாச்சாரம் வெகு நாட்களுக்கு முந்தையே பரவியிருந்ததென்று தெரிந்திருக்கலாம். அவற்றில் யாவகம் எனப்படும் ஜாவாவில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் ஒரு பூர்ணவர்மன் ஆட்சி செய்திருக்கிறான். அங்கே அவனுடைய பாதத்தை ஒரு பெரிய பாறாங்கல்லில் விஷ்ணுபாதம் மாதிரி செதுக்கி இருக்கிறது. அதிலேயே அவனுடைய சிலா சாசனமும் பொறித்திருக்கிறது.
விஷ்ணுவுக்கு சமமானவன் என்று அவனை வர்ணித்திருக்கிறது. ஆனால் ஜாவா தேசத்து பூர்ணவர்மனை ஆச்சாரியால் எதற்கு உதாரணம் காட்டியிருக்கப் போகிறார்? அவருடைய சூத்திர பாஷ்யத்தை படிக்கக்கூடிய நம் தேசத்து வித்வத் சமூகத்துக்கு தெரிந்த ஸ்வதேச ராஜா எவனையாவது தான் அவர் குறிப்பிட்டிருக்கணும் என்று சொல்லி ரிசர்ச்காரர்கள் இந்த பூர்ணவர்மனை தள்ளிவிடுகிறார்கள். அவர்கள் கண்டுபிடித்துள்ள இன்னொரு பூர்ணவர்மன் தான் நம் தேசத்தவன். மகத தேசத்தின் மேற்கு பகுதியில் ஆட்சி செலுத்தியவன். கிபி 7ஆம் நூற்றாண்டின் முற்பாதியில் இந்தியாவில் 16 வருஷம் சுற்றுப்பிரயாணம் செய்த வான் சுவாங் அந்த சமயத்தில் பூர்ணவர்மன் மகத நாட்டு அரசனாக இருந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் ஆச்சாரியால் ரெஃபர் பண்ணுவது இவனாகவே இருக்க வேண்டும். அவர் பாஷ்யம் எழுதியது காசியில். மேற்கு மகதம் இதன் கிட்டே வந்து விடுகிறது. காசியோடு ரொம்பவும் சம்பந்தப்பட்டது கயை. அங்கே கயையில் பௌத்த விரோதியான சசாங்கன் என்ற ராஜா வெட்டிவிட்ட போதி விருட்சத்தை பூர்ணவர்மன் மறுபடி நட்டு போஷித்து துளிக்க பண்ணியதாக தெரிகிறது. அதனால் பாஷ்யத்தில் அவனையே சொல்லியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம் என்கிறார்கள். அதாவது ஆச்சாரியால் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் வந்தவர் என்பதற்கு இதுவும் எவிடன்ஸ் என்கிறார்கள். இரண்டு ராஜாக்களில் இன்னொருத்தன் யாரென்றால், ஃபாரீஸ்ட் ராஜாவை பற்றி நம்மூரில் ஆச்சாரியால் பாஷ்யம் எழுதி பிரச்சாரம் பண்ணும்போது குறிப்பிடுவதற்கு இல்லை என்றாலும், அந்த தூரதேசத்தில் நம்முடைய வைதிக மதமும் பௌத்த மதமும் பரவியதால் அங்கே நம்முடைய தெய்வங்களுக்கு கோவில், பௌத்த விகாரங்கள் முதலியன இருக்கின்றன. அகத்தியர், புத்தர், போதிசத்வர் முதலானவர்களுக்கு விக்கிரகங்கள், அவர்களை பற்றிய சாசன குறிப்புகள் ஆகியவையும் இருக்கின்றன. இப்படி இந்தியன் இன்ஃபுளுயன்ஸை காட்டுவதாக அங்கே ஆச்சாரியாலை பற்றியும் குறிப்பு கிடைக்கக்கூடிய சாத்தியமே. ஆச்சாரியால் அந்த தேச சமாச்சாரத்தை பாஷ்ய புஸ்தகத்தில் குறிப்பிடுவதற்கு இல்லை என்பது மாதிரி அந்த தேசத்தினர் ஆச்சாரியாலை குறிப்பிட மாட்டார்கள் என்று சொல்ல முடியாது என்ற அடிப்படையில் இந்த இன்னொரு ராஜாவை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். காம்போஜம் என்று சொல்லப்படும் கம்போடியாவில் ஸ்லோக ரூபமான ஒரு சம்ஸ்கிருத சாசனம் அகப்பட்டிருக்கிறது. அது இந்திரவர்மன் என்ற காம்போஜ ராஜாவின் சாசனம். அதில் அவனுடைய குருவின் பெயர் சிவசோமன் என்று சொல்லி, அந்த சிவசோமன் பகவான் சங்கரரிடமிருந்து சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டார் என்று சொல்லியிருக்கிறது. யோனாதினானி சாஸ்திராணி பகவத் சங்கராவயாத். அதற்கப்புறம் அந்த பகவத் சங்கரரின் தனிப்பெருமையை ரொம்பவும் கொண்டாடி ஸ்லோகத்தை முடித்திருக்கிறது. அதாவது அவருடைய பாதமாகிய தாமரையை மிச்சம் மீதி இல்லாமல் அத்தனை வித்வத் சிரேஷ்டர்களின் சிரசாகிற வண்டு வரிசைகளும் மொய்த்துக் கொண்டிருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறது. அறிஞர் உலகம் முழுவதும் அவருடைய பாதத்தில் தலை வைத்து வணங்குவதாக அர்த்தம். நிசேஷ சூரி மூர்தாலி மாலா லீடாங்கிரி பங்கஜாத்.
இந்த பகவான் சங்கரர் ஆச்சாரியாளாகத்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். அந்த பெயரில் இப்படி வித்வத் சமூகம் முழுவதாலும் வணங்கப்பட்டவராக கம்போடியாவில் எவரும் இல்லை, இந்தியாவிலும் ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளை தவிர எவரும் இல்லை என்று எடுத்து காட்டுகிறார்கள். சங்கர பகவதகா என்று அவருடைய புஸ்தக காலோஃபென்களில் இருக்கிறதென்று சொன்னேன் அல்லவா? அதற்கு இது பகவத் சங்கர என்பது அப்படியே ஒத்துப்போவதை காட்டுகிறார்கள். இந்திரவர்மனின் காலம் 9ஆம் நூற்றாண்டு பின்பாதி என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய குரு சிவசோமன் அவனை விட 30-40 வருஷம் பெரியவராக இருக்கலாம். அவர் ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யராக இருந்து அவரிடமிருந்து எல்லா சாஸ்திரமும் அபியாசம் செய்திருக்கிறார் என்றால் ஆச்சாரியாள் காலம் கிபி 788 820 என்ற கருத்து ரொம்பவும் சரியானது என்று தோன்றுகிறது என்கிறார்கள். மேல்நாட்டவரின் பரிகாசமும் உள்நோக்கமும். இப்படி காரணங்கள் காட்டி கால நிர்ணயம் பண்ணி நம்முடைய கணக்கை பரிகாசம் பண்ணுகிறார்கள். ஓல்ட் is gold என்ற பழசையே கொண்டாடுவது நமக்கு வழக்கம். பூர்வீகமாக போக போக ஒன்றுக்கு உயர்வு ஜாஸ்தி, தெய்வீகம் ஜாஸ்தி, அத்தாரிட்டி ஜாஸ்தி என்று நமக்கு சூப்பர்ஸ்டிஷன், மூட நம்பிக்கை. அதனால் மனுஷ்ய ஜீவ உற்பத்தியே ஏற்பட்டிருக்க முடியாத எத்தனையோ லட்சம் கோடி வருஷத்துக்கு முந்தியே மனு இருந்தார், மாந்தாதா இருந்தார் என்று கதை பண்ணுகிறோம். கிருத்யுகம் கிட்டத்தட்ட 18 லட்சம் வருஷம், 17,28,000 வருஷம். திரேதாயுகம் அதில் முக்கால் 12,96,000 வருஷம். துவாபரம் பாதி 8,64,000 வருஷம். கலி கால் 4,32,000 வருஷம் என்றெல்லாம் சொல்லி கிருதயுகத்தில் இருந்து ராஜவம்சங்கள் சொல்வதாக லிஸ்ட் கொடுத்து அந்த காலத்தில் பல நூறு பல ஆயிரம் வருஷம் ஜீவித்து ஆட்சி நடத்தியவர்களும் உண்டு என்று ஒரே புரளியாக பண்ணி வருகிறோம். இப்படி ஏதோ 43 லட்சம் வருஷம் முந்தி கிருத்யுகம் ஆரம்பித்ததோடு மட்டும் நிறுத்தாமல் இதற்கும் முன்னாடி எத்தனையோ சதுர்யுக சைக்கிள்கள், மன்வந்தரம், கல்பம் என்றெல்லாம் லட்சத்தில் இருந்து கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு தாண்டி புழுகு மூட்டைகளாக கட்டி வைத்திருக்கிறோம். அந்த ரீதியில் வருவதுதான் நாம் ட்ரெடிஷ்னலாக சொல்லி வருகிற ஆச்சாரியாள் காலம் என்று இவ்வாறாக கிமு 509 477 என்ற நம்முடைய அபிப்பிராயத்தை தப்பு என்று சொல்லி பரிகாசம் செய்கிறார்கள். திரேதாயுக கிருத்யுக விஷயங்கள் இங்கே சம்பந்தமில்லை. கலியில் கிட்டத்தட்ட 2600 வருஷம் ஆனபோதே ஆச்சாரியாள் அவதாரம் என்று நாம் சொல்வதால் பூர்வயுக மன்வந்தர சண்டைக்கு போக வேண்டாம். இப்படி சொன்னதால் நமக்கு அந்த விஷயமாக பாயிண்ட் இல்லை என்று அர்த்தமில்லை. அவர்களுடைய மேல்நாட்டினருடைய சிவிலைசேஷன் நாகரிக வாழ்வு தோன்றியது சில ஆயிரம் வருஷம் முந்திதான். அதிலும் அது முன்னேறியது 2000 வருஷத்திற்கு முன்வந்த கிறிஸ்துவுக்கு அப்புறம்தான். இன்று நவநாகரிகம் என்பதன் உச்சியில் இருக்கிற இங்கிலீஷ்காரர்கள், ஜெர்மனிக்காரர்கள் முதலியவர்கள் எல்லாம் 1500 வருஷம் முந்தி கூட பைரேட் என்று கப்பல்களை தாக்கி அழிக்கும் கூட்டம் முதலானவையாக இருந்து அப்புறம்தான் இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய இடங்களில் செட்டில் ஆகி சமுதாய வாழ்க்கை என்று ஒன்றை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாஷைகள் ரூபமானதும் அதற்கு அப்புறம்தான். அவர்களை மட்டம் தட்டுவதற்காக சொல்லவில்லை. யாரையும் மட்டம் தட்டி பேசுவதுதான் எல்லாவற்றையும் விட மட்டம். தற்பெருமை அடித்துக் கொள்வது மட்டம்தான், அகங்காரம்தான். ஆனால் நம்மை அவர்கள் தாக்கி கேலி பண்ணும்போது ஏன் அப்படி பண்ணுகிறார்கள் என்று பார்க்க வேண்டியதாகத்தானே இருக்கிறது. அந்த ரீதியில்தான் சொல்வது. 1500 வருஷத்துக்குள் இலக்கியம், அரசாட்சி, வியாபாரம், சயின்ஸ், ஹைஜீன் என்று எல்லாவற்றிலும் அவர்கள் எப்படி அதிசயமான அபிவிருத்தி கண்டிருக்கிறார்கள் என்பதை புகழ்ந்து பாராட்டவும் தான் வேண்டும். எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எப்படி விடாமுயற்சியுடன் அடிவரையில் போய் ஆராய்கிறார்கள் என்பதையும் போற்றி சொல்ல வேண்டும். நஷ்டப்பட்டு போன நம்முடைய அநேக சாஸ்திரங்களை எங்கெங்கேயோ ஏட்டுச் சுவடிகளில் அறிபட்டு போய்க் கொண்டிருக்கும் போது தேடி தேடி கண்டுபிடித்து பெருசு பெருசாக இண்டெக்ஸ், கான்கார்டன்ஸ் எல்லாம் அவர்கள்தான் புஸ்தகம் போட்டு ரட்சித்து கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு நாம் அவர்களிடம் எவ்வளவோ நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உழைப்பு, பங்க்சுவாலிட்டி போன்ற பல விஷயங்களில் நாம் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனாலும் அவர்களுடைய கண்ணோட்டத்தில் உள்ள சில தப்பான போக்குகளையும் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. குறிப்பாக நம்மை அவர்கள் தாக்க வரும்போது அஃபென்சிவாக போகாமல், நாம் அவர்கள் மேல் முதல் தாக்குதலில் இறங்காமல் டிஃபென்சிவாக நம்மை அவர்கள் தாக்கும் போது நம் தற்காப்புக்கான எதிரடையாக தான் சொல்வது. அவர்கள் ஓரியன்டலிஸ்டுகள் சொல்வதில் மூலாதார கோளாறு மனோதத்துவ ரீதியானது, அதோடு ஒரு உள்நோக்கமும் கொண்டது. என்னதான் சயின்டிபிக் ரிசர்ச் அது இது என்று அப்படியே நடுநிலை தப்பாமல் சொல்வதாக சொல்லிக் கொண்டாலும் மனுஷர்களாக பிறந்தவர்களை சைக்காலஜிக்கல் அபிமானங்கள் விடுவதே இல்லை. நம் ஊரிலேயே பிரத்யட்சமாக பார்க்கிறோம். மூட நம்பிக்கைகளை குழி தோண்டி புதைக்கவேதான் நாங்கள் வந்திருக்கிறோமாக்கும் என்று சொல்லிக்கொண்டு பகுத்தறிவுவாதிகள் என்றே ஒரு கட்சியாக புறப்பட்டிருப்பவர்களை பார்க்கிறோம். சாஸ்திர புராணங்களை இவர்கள் பகுத்தறிவினால் ஆராய்ந்தே ஏகமாக கண்டனமும் கேலியும் செய்கிறார்கள். ஆனால் வெள்ளைக்காரன் வார்த்தையை நம்பிக்கொண்டு தங்களுடைய தனி இனம் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற இனம் என்றும் தாய் பாஷை என்று வந்துவிட்டால் இவர்களுடைய பகுத்தறிவு போன இடம் தெரிவதில்லை. ஜாதியிலே உசத்தி சொல்கிறவர்கள் என்று சில பேரை திட்டிக் கொண்டே எங்கள் இனத்தைப் போல உசத்தி எதுவுமே கிடையாது என்றும் இவர்கள் சொல்வது எப்படி பகுத்தறிவு என்று புரியவில்லை.